உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு புலருகிற இந்த காலை பொழுது ஒரு அற்புதமான பொழுதா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இருக்க போகுது. நீங்கள் மனசில் நினச்சிருக்கக்கூடிய காரியம் நல்லபடியாக நடக்க போகுது. நல்ல காலம் பிறக்குது. இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுறீங்களோ உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஐப்பசி மாதம் முப்பதாம் தேதி, ஆங்கில வருடத்தில் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. சந்திர பகவான் அஸ்தம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு வைஷ்ணவ ஏகாதசி. மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துக்கணும். சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போறார், சூரிய பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதிரி நாட்கள்ல நம்மளுடைய உடல் நலன்தான் முக்கியம் அப்படின்னு இருக்கணும். திருமூலர் எழுதுறார், உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேங்கிறார். நம்மளுடைய உடல் நலம் முக்கியம். இன்னைக்கு நெருப்பு, மின்சாரம் போன்ற விஷயங்களால சிலருக்கு பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு ஜோதிடம் சொல்கிறது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் கேஸ் அடுப்பை திருக்கி விட்டுட்டு அதை கவனிக்காமல் விட்டுருவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். மின்சார விஷயங்களில் கவனமாக இருந்துக்கணும். அதே போல சொத்துக்கள் விஷயத்தில் வாங்குவதோ விற்பதோ இன்னைக்கு வச்சுக்க வேண்டாம். புதிய வேலை தேடக்கூடியவர்கள் அது சம்பந்தமான முயற்சிகள் இன்னைக்கு இறங்கலாம். அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகளை பகைச்சிக்க கூடாது. தெய்வத்துடைய துணை இருக்கு. நாலாம் இடத்துல குரு பகவான், குருமார்களை வழிபடணும். நமக்கு யாரெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்தாங்களோ, நம்ம வாழ்க்கையில உயர்வதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தாங்களோ அவங்கள வழிபடணுங்க. வழிபட்டா இந்த நாள் திருநாள். ரிஷபராசி அன்பர்களே, அற்புதமான நாள். மூணாம் இடத்திற்கு அதிபதியான சந்திர பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த சந்திர பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்காருன்னா பல ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு காதல் மலரும். காதல் விஷயத்தில் பெற்றவர்களுடைய எதிர்ப்பு இருக்கக்கூடிய குடும்பங்களில் அவங்களே இப்போ திருமணத்திற்கு பச்சை கொடி காட்டிடுவாங்க, கல்யாணம் கூடி வரும். ஏழாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும்.
இந்த திருமண பொருத்தம்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது மிக முக்கியமாக இப்போ பார்க்க வேண்டியிருக்கு நீங்கள். ஏன்னா களத்திர தோஷம் உடையவர்கள் வருவார்கள் இருக்கு. சூரியனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் களத்திர தோஷம்னு அர்த்தம். அப்போ இந்த திருமண வாழ்க்கையில் சில குழப்பங்கள் வரக்கூடாது, அதற்காகத்தான் அந்த பொருத்தம் பார்க்கிறது அப்படின்னு முன்னோர்கள் வைத்தார்கள். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான விஷயம் மனப்பொருத்தம். வெறும் கட்டங்களை மட்டும் பார்க்கக்கூடாது, மனசை பார்க்கணும், மனசு பொருந்தி இருக்கான்னு பார்க்கணும். மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்தானம் பெண் வீடாக இருப்பதனால் உங்களுக்கு என்னன்னா சகோதரியோடு ஒரு சின்ன கருத்து மாறுபாடு வரும். புதிய சொத்துக்கள் வாங்கும் சிந்தனை வரும். அரசு துறையை சார்ந்தவர்கள் இல்லாட்ட விஐபிகள் உங்களோட நெருக்கம் வரும். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு அதிபதியானவன் புதன் பகவான் அற்புதமாக இருக்கார். சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். எந்த கிரகம் சுக்கிரனோடு சேர்ந்திருந்தாலும் ஒரு அழகு தான், அழகை ரசிக்கணும். சுக்கிரங்கிறது தான் அழகு. இந்த புதன் பகவான் சுக்கிரனோடு சேரும்போது கலைத்துறையில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க, நாடகத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பிரமாதமான வாய்ப்புகள் கூடி வரும். நல்ல இயற்கை விஷயங்களில் ஆர்வம் கூடும். ஏதாவது ஒரு தஞ்சாவூர் பெயிண்டிங் கற்றுக்கலாமா, வேற ஏதாவது ஒரு கலை கற்றுக்கலாமாங்கிற எண்ணமும் இன்னைக்கு வரும். நிறைய பேர் புதிய தொழில் ஒன்றை கற்றுக்கொள்ளப் போகிற நல்ல நாள். எல்லாம் சரிதாங்க. ஆறாம் இடத்துல சூரிய பகவானும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்களே, அப்போ நம்முடைய ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். எதிரிகள் தொந்தரவு இருக்கும். சில பேர் கூட இருந்தே குழி பறிக்கிறதுக்கு காத்திருப்பா இன்னைக்கு, எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டோம். ஆனால் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிட்டோம்னா இந்த நாள் சூப்பர் டே. கடகராசி என்பர்களே, கடகத்தில் குரு அமர்ந்திருக்க அற்புதமான நாள். சிரித்த முகம் கண்டேன் அப்படின்னு இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. எந்த காரியத்தை நீங்க எடுத்தாலும் அந்த காரியம் வெற்றிகரமா முடியும். எங்க குழந்தை பாக்கியம் வேணுங்க அப்படின்னு காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் அமையும். குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதார்னு வள்ளுவர் சொல்றார். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தாங்க எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஒன்று கிடைச்சிருச்சுன்னா என் குழந்தையோடைய அழுகுரல் தாங்க எனக்கு பிடிக்கும், என் குழந்தையோடைய மழலை சொல் தாங்க எனக்கு பிடிக்கும் வாங்கலாம். அந்த மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய இசைக்கருவிகளை விட உயர்ந்தது நான் குழந்தைகளுடைய குரலை, மழலை ஒலிய. அப்படி இன்னைக்கு நாள் நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். குரு பகவான் ஐந்தாம் இடத்தை, ஏழாம் இடத்தை, ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அதனால இந்த நாள் உங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிக்கணுங்கிற ஆர்வம் வரும். திருமணத்தின் மீது ஆர்வம் வரும். பல பேர் கல்யாணமே பண்ணிக்கிட மாட்டேப்பாங்க. ஏன் கல்யாணம் பண்ணி என்னத்தை கண்டீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு பயம். நிறைய பேர் பயந்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஜாதக பொருத்தமாக்க வராங்க பாருங்க, பயப்படுறாங்க. கல்யாணம்னாலே சில பேர் பயப்படுறாங்க. சார் என்னெல்லாமோ சொல்கிறாங்க சார், நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், என்ன பிடிச்சி தள்ளி விட பார்க்குறாங்க அதில் அப்படிங்கிறாங்க. இப்போ எல்லாரும் மாட்டிக்கிட்ட நீங்களும் மாட்டிக்கிட்டு தானே வேணும், தப்பிக்க முடியாது இல்லை. ஏழாம் இடத்துல குரு பகவான் பார்க்கிறாருன்னு சொன்னால் நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரும், சந்தோஷமாக இருக்கலாம்.
வெளிநாட்டு ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு கூடி வருது. ஒரு வியாபாரம் பண்றீங்க, நல்ல ஆதரவு கிடைக்குது உங்களுக்கு, நல்ல நாள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு ஞான மார்க்கத்தில் மனசு போகணுங்க. வாழ்க்கையில் எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னு இருந்துக்கிட்டு சாமியை கும்பிடாம விட்டுறக்கூடாது பாருங்க. ராசியில கேது இருக்காருன்னா எப்பவுமே ஞான மார்க்கத்தில் இருந்தால் பிரச்சனைகள்ல தப்பிச்சுக்கலாம். சில பேருக்கு மனசு ஏதாவது வம்பு வழக்கு கிடைக்காதான்னு இன்னைக்கு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். புதுசாக ஒரு சைட் போட்டிருக்காங்களாம், வீடு கட்டுறாங்களாம், ஒரு பெரிய ஆளாக தெரியுது கட்டுறவங்க. அந்த வீடை போய் பார்த்துட்டு வருவோமே, ஒரு ஃப்ளாட் நம்மளும் தான் புக் பண்ணலாமே, நம்மளும் தான் ஃப்ளாட் வாங்க நினைக்கிறோம், புக் பண்ணுவோமே அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இன்றைக்கி வரும். Tenth plus one plus two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு திடீர்னு ஒரு சுறுசுறுப்பு வந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா இருக்கும் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, தொட்டது துலங்கும் அற்புதமான நாள். ராசிநாதன் புதன் பகவான் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம் செல்வ செழிப்பு வரும். கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை வரும். குடும்பத்தில் சந்தோஷம் வரும். வியாபாரம் ரெட்டிப்பு லாபம் தரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம், நல்ல செய்திகள் வியாபாரத்தில் வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியும் சந்தோஷமும் தென்படும் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசியில் இருக்கிறது ஒரு யோகம். பாக்கியாதிபதி புதன் பகவான் ராசியை அலங்கரித்து அலங்கரித்திருப்பது ஒரு யோகம். ரொம்ப நல்ல நாள். இந்த நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும். நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். குடும்பத்தில் கல்யாண பேச்சுவார்த்தை நடக்கும். எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடியும். நல்ல வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணலாம். பரதநாட்டிய அரங்கேற்றம், இசைக்கருவிகள் மீட்டுதல் அப்படின்னு அற்புதம். நல்ல நல்ல வாய்ப்புகள் கூடி வரும். கொஞ்சம் கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது, அதை மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க துலா ராசி அன்பர்களே. விருச்சிக ராசி அன்பர்களே, இது ஒரு மகிழ்ச்சியான நாள். குரு பகவானுடைய பார்வை உங்கள் மேலே விழுது, அதனாலேயே நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க போறீங்க. இந்த காலம் இன்னைக்கு வந்து காலையில் நேரத்திலேயே நல்ல செய்தி வரும், வருமானம் உயரும். குடும்பத்தில் இன்னைக்கு எதிர்பார்க்கக்கூடிய குதூகலமான செய்தி வரும், சுப செய்திகள் கூடி வரும். பிஸ்னஸில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளணும்னு சிலர் நினைப்பீங்க. எல்லாம் சரிதாங்க, ஆனால் கோபம் கடுமையாக வருது இன்னைக்கு. அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நெருப்பு மின்சார விஷயங்களில் கூடுதல் கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு லாபத்தில் சுக்கிரனும் புதனும், ரொம்ப யோகம். லாபாதிபதி லாபத்தில் ஆட்சியாக இருக்கிறார். நான் ஆட்சி செய்து வரும் நான்மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு நாங்கள் பாருங்க. அந்த மாதிரி இன்னைக்கு பெண் தெய்வங்கள் வழிபாடு செய்யணும். பெண் தெய்வங்கள் வழிபாடு செய்யணும். கோயிலில் அபிஷேகம் ஆராதனைகள் செய்து பெண் தெய்வங்களை வழிபட்டால் எதிர்பார்க்கிற காரியம் கூடி வரும். ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கிறீங்க, என் பையனுக்கு எப்பங்க கல்யாணம், பொண்ணுக்கு எப்பங்க கல்யாணம் காத்திருக்கீங்க பாருங்க. இந்த மாதிரி பெண் தெய்வங்களை சென்று வழிபட்டால் விரைவில் கல்யாண செய்தி கூடி வரும். அதுவும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரங்களுமே கர்ம நட்சத்திரங்கள். மூலம், பூராடம், உத்திராடம் மூணுமே கர்ம நட்சத்திரங்கள். ஆகவே கொஞ்சம் திருமண தடை வரும். இப்போ நீங்கள் பெண் தெய்வங்களை வழிபட்டால் திருமணம் கூடி வரும். வியாபாரம் இன்னைக்கு நல்ல லாபம் தரும். மகர ராசி என்பர்களே, ஒரு புதுசாக வேலை எதிர்பார்க்குறீங்கன்னா அது குறித்த நல்ல செய்தி வரப்போகுது. பிஸ்னஸ் ரீதியாக ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு செய்தி எதிர்பார்க்குறீங்க வரப்போகுது. கலைஞர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கூடி வருது. படிக்கிற மாணவர்களுக்கு ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்கும். அதுவும் குரு பகவானுடைய பார்வை விழுவதனால வாழ்க்கையில மிகச் சிறப்பான நண்பர்களை இன்னைக்கு பெற போறீங்க. ரொம்ப சந்தோஷமா நீங்க இருக்கலாம். கும்பராசி என்பர்களே, இது ஒரு நல்ல நாள், அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். இந்த நாளில் நீங்க வந்து புதிய வருமானம் வந்து சேரும். அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவுல இன்னைக்கு விட்டு கொடுத்து போகணும். பயணங்களை அவாய்ட் பண்ணணும். யாரை பற்றியும் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசக்கூடாது. இதுக்கெல்லாம் காரணம் சந்திராஷ்டமம். உங்கள் உடல் நலத்திலையும் தாயுடைய உடல் நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கணும். பிஸ்னஸ் ரீதியாக நல்ல லாபம் வரும். கல்வியில முன்னேற்றம் இருக்கும். குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு இந்த நாளில் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. எவ்வளவோ தடைகள் மனித வாழ்க்கையில் வரும். தடை வராத மனிதர்கள் யாரு? ஆனால் அது ஜெயிச்சுக்கிட்டு வர முடியுமா? வர முடியும் உங்களால். ஏன்னா குரு பார்க்கிறாரு. அந்த குருவுடைய பார்வையினால எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க தப்பிச்சுக்கிட்டு வந்துடுவீங்க. ராசியில சனி பகவான் இருக்கிற போது பல தடைகள் வரத்தான் செய்யும். தடைக்கல்லும் எனக்கு ஒரு படிக்கல்லப்பான்னு நீங்க சொல்ல போறீங்க. அவ்வளவு நல்ல நாள் இந்த நாள். கல்யாண விஷயங்கள் கூடி வரும். விஐபிக்கள் நெருக்கம் கிடைக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கும். அதிர்ஷ்டமான நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?